Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் அவரோட கும்பாபிஷேகத்தை அவரே நடத்திடுவார் என்று பெரியவா சொன்னதினுடைய பொருளை அறியலாம். பக்தருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இரண்டு நாட்களுக்கு பிறகு பெரியவா சொன்னது புரிந்தது. குடம் குடமாக தீர்த்தங்களை கொட்டி அபிஷேகம் செய்தது போல பயங்கரமான மழை, அத்துடன் காற்று புயலை போல் வீசியது. மகனின், அதாவது ஆஞ்சநேயரின் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு தந்தையான வாயு பகவான் உதவியது போல. மகா பெரியவா மகிமையை தெரிந்து கொள்ளலாம். சாமல்கோட் என்னும் வட இந்திய நகரத்தில் மகா பெரியவா பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருந்தார். வழக்கம்போல் பக்தர்கள் நெடுக நின்று கொண்டிருந்தனர். ஒவ்வொருவராக நகர்ந்து கொண்டிருந்தனர். பெரியவாளின் பரம பக்தர் ஒருவரும் அந்த கியூவில் நின்று கொண்டிருந்தார். பெரியவாளை பார்த்து கொண்டே இருந்த அவரது கண்களுக்கு வித்தியாசமான காட்சி ஒன்று தென்பட்டது. மகா பெரியவா யாரையோ அண்ணாந்து பார்த்து கும்பிட்டு கொண்டிருந்தார். இவர் கண்ணுக்கு மட்டும் தெரிந்த காட்சி வேறு யாருக்கும் தெரியவில்லை. கும்பிட்ட பெரியவா கன்னத்திலும் போட்டுக்கொண்டார். பக்தர் மனதில் கேள்விக்குறி. பக்தர் பெரியவா அருகில் வந்தார். உன் கண்ணுக்கு அது தென்பட்டதோ என்று பெரியவா கேட்டார். ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டினார் பக்தர். அவருக்கு ஒரு கோவில் கட்டு, நீ என்ன உயரத்தில் பார்த்தாயோ அதே உயரம் இருந்தா போதும் என்றார் பெரியவா. பக்தர் விடை பெற்று கொண்டார். பெரியவா நமஸ்கரித்தது ஆஞ்சநேயரை. அவருக்குத்தான் ஒரு சிறு கோவிலை அங்கே கட்டச் சொன்னார் பெரியவா. பெரியவாளின் உத்தரவாயிற்றே. வெகு வேகமாக ஆஞ்சநேயர் கோவில் கட்டப்பட்டது. மிகவும் குறுகிய காலத்தில் அந்த பக்தரால் கட்டி முடிக்கப்பட்ட அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த சின்ன பெரியவாளை அழைத்திருந்தார் பக்தர். குறிப்பிட்ட நாளில் அவருக்கு வேறு ஏதோ வேலை வந்துவிடவே அவரால் வர முடியவில்லை. கும்பாபிஷேகம் தடைப்பட்டது. பக்தர் ஓடோடி வந்து பெரியவாளிடம் முறையிட்டு, நீங்கள் அந்த ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுக்கணும் என்று பெரியவாளிடம் கேட்டார் அந்த பக்தர். என்னால் எப்படியப்பா இப்போ வர முடியும், நீ பேசாம இரு, அவரோட கும்பாபிஷேகத்தை அவரே நடத்திடுவார் என்றார் பெரியவா. அதாவது ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஆஞ்சநேயரே நடத்தி கொள்வாரா? பக்தருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இரண்டு நாட்களுக்கு பிறகு புரிந்தது.
குடம் குடமாக தீர்த்தங்களை கொட்டி அபிஷேகம் செய்தது போல பயங்கரமான மழை, அத்துடன் காற்று புயலை போல வீசியது. மகனின் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தந்தையான வாயு பகவான் உதவியது போல அமைந்தது இந்த நிகழ்ச்சி. இதைத்தான் மகான் சொன்னார், அவரே நடத்தி கொள்வார் என்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.